BanumathyGuru kitchen. இன்றைக்கி வந்து லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி சத்தான ஒரு கீரையை வச்சு செய்ய போகிறோம். அது என்ன கீரைன்னா, இருக்கிறதுலையே அயன் அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்கிற முருங்கைக்கீரையை வச்சு இன்றைக்கி ரைஸ் பண்ண போகிறோம். எப்படி செய்யலாம் வாங்க. இங்கே பாருங்க, இதில் வந்து ஃபஸ்ட்டு அரிசி அளவுக்கு தகுந்த மாதிரி அரிசி அரிசி ஒரு நாலு மடங்குன்னா கால் மடங்கு துவரம்பருப்பு. இதில் வந்து கால் பாகம், இதில் ஒன்று ரைஸுன்னா இதில் கால் வந்து துவரம்பருப்பு. நம்ம நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ செய்கிறீங்களோ அது மாதிரி ஃபோர், ஏதாவது துவரம்பருப்பு ஒரு மடங்குன்னா நாலு மடங்கு, அதுலேயே வந்து நாலு மடங்கு அரிசி போட்டு இதை நல்லா கழுவி ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக இது வேக வச்சுக்க போகிறோம். பாருங்கள், முருங்கைக்கீரை ரெடியாக ஃப்ரெஷ்ஷாக ரெடியாக இருக்குது. இதை வச்சு எப்படி சாதம் முருங்கைக்கீரை சாதம் பண்ணலான்னு பார்க்கலாம். முருங்கைக்கீரை சாதத்துக்கு வந்து சாதமும் பருப்பும் ஒரு ப ஒரு மடங்கு துவரம் பருப்புன்னா அதுக்கு வந்து ஒரு நாலு மடங்கு ரைஸ் போட்டு வடித்து வச்சாச்சு. இப்போது வடித்து வச்சுருக்கேன் பாருங்கள், ஆற வச்சுருக்கேன். அப்புறமா முருங்கைக்கீரையை நல்லா ஆஞ்சி நல்லா கழுவி சுத்தம் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து கொஞ்சம் பொருள்களை வந்து வறுக்கணும், வறுத்து பொடிச்சிக்கணும். இதுக்கு கொஞ்சமாக ஒரு ட்ராப் எண்ணெய் விட்டுட்டு வறுத்து பொடிச்சிக்கலாம். இது உளுத்தம்பருப்பு ஒரு அதாவது ரெண்டு டீஸ்பூன், பொட்டுக்கடலை பொட்டுக்கடலை ரெண்டு டீஸ்பூன், அரிசி ஒரு டீஸ்பூன், மிளகாய் ஒரு நாலு மிளகாய். இப்போ நம்ம இதை வறுத்துக்கலாம். கொஞ்சம் வித்தியாசமான பொருள்கள் இதுக்கு. அரிசி, பொட்டுக்கடலை, உளுத்தம்பருப்பு, மிளகாய் இதெல்லாம் வறுத்துட்டு குழந்தைங்களுக்காகவும் பெரியக்காகவும் இந்த ஒரு விதத்தில் முருங்கைக்கீரையை நம்ம சேர்க்கும்போது டேஸ்ட்டுக்கு டேஸ்ட்டு ஒரு வித்தியாசமான சுவையில் முருங்கைக்கீரை சாதம். உளுத்தம்பருப்பும் பொட்டுக்கடலை அரிசி எல்லாம் வறுபட்டாச்சு. இப்போது ஒரு ரெண்டு டீஸ்பூன் கொப்பரை தேங்காய் போட்டுட்டு ஒரு ஒரு அதாவது ஆஃப் இந்த சூடுலேயே வறுத்தா கூட போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூட்லேயே ஒரு வறுத்து வறுக்க கொடுத்துட்டு இது வந்து ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை வந்து பொடிச்சு வச்சுக்கலாம். இதை வறுத்து பொடி பண்ண வேண்டிய பொருட்கள்லாம் பொடி பண்ணியாச்சு. இப்போது கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம், தேவையான அளவுக்கு எண்ணெய். ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஒரு நிமிஷம் காஞ்ச உடனே கடுகு, நல்லா வெடிக்க கடுகு வெடிச்சிட்ருக்கு. காஞ்ச மிளகா ஒன்றே ஒன்று போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா போட்டுட்டு ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் ஒரு ரெண்டே ரெண்டு பூண்டு பல் தட்டி போட்டுக்கலாம். வெங்காயம் ஒன்று, ரெண்டு மூணு பூண்டு பல் நல்லா நசுக்கிட்டு அதில் போட்டாச்சு. இப்போ இதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். திரும்பவும் உப்பு போடணும் கொஞ்சம். ஒரு ரெண்டு மூணு கருவேப்பிலை நல்லா கிள்ளி போட்டுக்கலாம். ஓரளவுக்கு வதங்கின உடனே நல்லா வதங்கட்டும். சிம்பிளாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். எப்பவும் போல் ஒரு ஹெல்த்தியான ரைஸ். நிறைய பேருக்கு ஹெமோக்ளோபின் எவ்வளோ இருக்கணும் இருக்கிறதே இல்லை. அவங்கெல்லாம் வந்து தொடர்ந்து முருங்கைக்கீரை யூஸ் பண்ணும்போது அயன் டெஃபிஷியன்சி வந்தாலே வந்து உங்களுக்கு ஹிமோக்ளோபின் வந்து ரொம்ப குறைஞ்சிடுது. இப்போ வந்து நல்லா வதக்கியாச்சு கொஞ்சம் வெங்காயத்தை. இப்போ வந்து முருங்கைக்கீரையை நல்லா கழுவி வச்சுருக்கேன். இப்போ வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டு கைப்பிடி முருங்கைக்கீரை. ஏன்னா ரைஸ் கம்மின்றதுனால அதுக்கு தகுந்த மாதிரி கீரை எடுத்துகிட்ருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். முருங்கைக்கீரை சூப்பராக வதங்கியாச்சு. இப்போ நம்ம என்ன போகிறோம், இதை வந்து ரைஸில் எடுத்து அப்படியே எடுத்து போட போகிறோம். இப்போது நம்ம ரைஸ் ஆற வச்சு வச்சுருக்கோம். பருப்பு அரிசி ரெண்டையும் சேர்த்து வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து இதை தாளித்ததை வந்து அப்படியே இதில் ஆட் பண்ண போகிறோம். இதில் போட்டாச்சு. அதுக்கப்புறம் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். சாதத்துக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இந்த பொடி வே பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, இந்த பொடியை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஆட் பண்ணால் போதும். வறுத்து பொடிச்சிருக்கிறதுனால தா அதிகம்னு தோணுச்சுன்னா கொஞ்சம் நிறுத்திடலாம். இப்போ வந்து நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இது ஒரு ரொம்ப கொஞ்சம் வித்தியாசமான முறையில் செய்யணும், ஆனால் நல்லாயிருக்கும். இந்த பொடியை வந்து நம்ம நீங்கள் காலையில் அர்ஜென்ட்டு இது செய்ய முடியலைன்னா முதல் நாளே கூட இந்த பொடியை மட்டும் பொடிச்சு கூட வச்சுக்கலாம். அப்போ வந்து சீக்கிரமாக நம்ம ரைஸ் செஞ்சு முடிச்சிடலாம்.
முருங்கைக்கீரை கீரை சாதம் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். பொட்டுக்கடலை, உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் அரிசி எல்லாம் வறுத்து பொடிச்சதில் அது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு நல்ல டேஸ்ட். எவ்வளோ நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் இது ஒரு வித்தியாசமான ஒரு பொடியை நம்ம பொடிச்சு இதில் சேர்த்து செய்கிறோம். கண்டிப்பாக இது வந்து குழந்தைங்களுக்கு பிடிக்கும். இந்த பருப்பும் ப்ரோட்டீனுக்கு ப்ரோட்டீன் பருப்பும் இதில் சேர்ந்துருக்கு, அயன் இருக்கிற முருங்கைக்கீரையும் சேர்ந்துருக்கு. அதனால் இது வந்து very tasty and very healthy. சூப்பரான சுவையான முருங்கைக்கீரை சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆல்ற ஆப்ஷன் வரும். ப்ரெஸ் பண்ணிங்கனாக்கா நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.